வணக்கம். உங்களுடன் உங்கள் ராஜி ராமானுஜம். தாரகை பாகம் 7இல் ட்ரேசியின் முதல் திருட்டை பார்க்கலாம். சிறைக்கு சென்று வந்தவர்களை யோக்கியமாக இருக்க இந்த உலகம் விடுவதில்லை. ட்ரேசி குற்றமற்றவள் என்று சிறைச்சாலை விடுவித்து விட்டது. ஆனால் வெளி உலகம் அவளை நம்ப மறுக்கிறது. வேறு வழியில்லாமல்தான் மார்சனின் திருட்டு பிசினஸிற்கு உடந்தையாக இருக்க ஒப்புக்கொண்டாள். ட்ரேசி, நீ செய்ய வேண்டிய வேலை ரொம்ப சிம்பிள். என் நகைக்கடை வாடிக்கைக்காரி லூயிஸ் பெரும் பணக்காரி. அவள் வீட்டில்தான் நீ திருட வேண்டும். வெறும் 10 நிமிட வேலைதான். வேலை முடிந்ததும் கைமேல் காசு, $25,000 கூலி. குறித்து வைத்துக்கொள். அவள் மாளிகை லால் ஐலண்டில் சி கிளிமேட் என்ற இடத்தில் உள்ளது. லூயிஸ் ஐரோப்பா போயிருக்கிறாள். சனி ஞாயிறுகளில் வேலைக்காரர்களுக்கும் விடுமுறை. ஒரு வாட்ச்மேன் மட்டும் 4 மணி நேரத்திற்கு ஒரு தடவை பாரா வருவான். அந்த 4 மணி நேரம் தாராளமாய் போதும். அலாரம் சிஸ்டம், நகைப்பட்டியின் ரகசிய எண் எல்லாம் கூறினார். பிறகு எல்லிஸ் என்ற பெயரில் டிரைவிங் லைசன்ஸ், செயின்ட் லூயி என்ற இடத்திற்கு செல்ல ரயிலில் தனி கம்பார்ட்மெண்ட் வசதி கொண்ட டிக்கெட், $1000 அட்வான்ஸ் கொடுத்தார். இனி உன் சாமர்த்தியம். ஆள் அரவமற்ற பங்களா. ட்ரேசிக்கு உடலெல்லாம் உதற ஆரம்பித்தது. இப்படியே திரும்பி போய் விடுவோமா என்று யோசித்தாள். திரும்பி போய் என்ன செய்வது? மீண்டும் உலகத்தவரின் கேலி பார்வை. வேலையில்லாமல் வறுமையின் பிடியில் சிக்குவதை விட எல்லோரையும் ஒரு கை பார்த்து விடுகிறேன் என்று துணிந்தாள். துணிந்து கதவருகே சென்றாள். நீல நிற விக் ஒன்றை தலையில் மாட்டிக்கொண்டாள். கையுறையையும் மாட்டிக்கொண்டு அலாரத்தை நிறுத்த மார்சன் கூறிய எண்களை நினைவுக்கு கொண்டு வந்தாள். 5 2 4 1 1. அழுத்தியதும் அலாரம் செயலற்றதாகிவிட்டது. கள்ளச்சாவி போட்டு கதவை திறந்து நுழைந்ததும் உடனே பூட்டிக் கொண்டாள். லைட்டை போடாமல் சிறிய டார்ச் லைட்டின் உதவியோடு ஒவ்வொரு அறையாக தேடினாள். நேரம் கடந்து கொண்டிருந்தது. அந்த வீட்டில் உள்ள திருடர் அலாரம் பற்றி மார்சன் அவளுக்கு சொல்லவில்லை. வேண்டுமென்றே சொல்லவில்லையா அல்லது சொல்ல மறந்து விட்டாரா தெரியவில்லை. மாடியில் ஒரு அறையில் லூயிஸின் ஓவியத்தை நகர்த்தியதும் தெரிந்தது ஒரு பெட்டகம். அவள் கைகள் நடுங்கியது. மார்சன் கூறிய ரகசிய எண்களால் பூட்டை திறந்தாள். உள்ளே காகிதங்களுக்கு நடுவே இருந்த நகைப்பெட்டியை தொட்டதுதான் தாமதம். அலாரம் வீறிட்டது. என்ன தப்பு செய்தோம் புரியவில்லை. பெட்டிக்குள் இருக்கும் அபாயமணியை ஏன் மார்சன் கூறவில்லை? நகைப்பெட்டியை பையில் போட்டுக்கொண்டு மாடிக்கு ஓடினாள். இன்னும் ஒரு சத்தமும் கேட்டது. போலீஸ் வண்டியின் ஊளை. மாடிப்படியில் நின்ற ட்ரேசிக்கு பயத்தில் மயக்கம் வரும் போல இருந்தது. மூன்றாவது ஒரு சத்தம் கேட்டது. அது என்ன? வாசலில் அழைப்பு மணி.
மாட்டேன், என்ன ஆனாலும் சரி, நான் மீண்டும் சிறைக்கு செல்ல மாட்டேன், உறுதி கொண்டாள் ட்ரேசி. $10 லட்சம் மதிப்புள்ள நகைப்பெட்டியுடன் ரயிலில் போய்க் கொண்டிருந்தாள். எப்படி தப்பித்தாள்? முகம் முழுவதும் கிரீம் பூசிக்கொண்டு, தலையில் விதவிதமான கிளிப்புகள் மாட்டிக்கொண்டு, கவர்ச்சி காட்டும் மெல்லிய நைட் கவுனுடன் வந்து கதவை திறந்த பெண்தான் கொள்ளைக்காரி என்று போலீஸ் அதிகாரிகளுக்கு தெரியவில்லை. கதவை திறந்ததும் அவர்கள் கேள்வி கேட்கும் முன் இவள் கத்த ஆரம்பித்து விட்டாள். நான் லூயிஸின் விருந்தாளி, அலாரம் வேறு கத்துகிறது, நீங்கள் வேறு மணி அடிக்கிறீர்கள், தயவு செய்து அந்த அலாரத்தை நிறுத்துங்களேன். அதிகாரி உள்ளே வந்து சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு, சாரி மேடம், அலாம் அடித்ததால் உங்களை தொந்தரவு பண்ண வேண்டியதாயிற்று என்று கூறிக்கொண்டே அலாரத்தை நிறுத்திவிட்டு, திருடர்கள் ஜாக்கிரதை, பத்திரமாக இருங்கள் என்று கூறி சென்று விட்டார். அவர் சென்றதும் முகம் கழுவி உடை மாற்றிக்கொண்டு நகைப்பெட்டியுடன் பறந்தாள் ட்ரேசி. ரயிலில் போகும்போது பெட்டியை திறந்து பார்த்தாள். என்ன கண்ணை பறிக்கும் ஜொலிப்பு! அவ்வளவும் சேர்ந்து $10 லட்சம் மேலிருக்கும் போலே. தன் சாமர்த்தியத்தை எண்ணி முதன்முறையாக நீண்ட நாட்களுக்கு பின் வாய்விட்டு சிரித்தாள். பின்னால் வரப்போகும் ஆபத்தை உணராமல். என்ன ஆபத்து? அடுத்த பாகத்தில் பகிர்வோம் நண்பர்களே. நன்றி.